மீனராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வார ராசி பலன் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, அதிர்ஷ்டமாக இருக்க போகுதா, நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறுமா, நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு பெரிய அடியையும் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி இருமுறை யோசிக்கணுங்க. எதுலையுமே அவசரப்படுறதை தவிர்க்கணும். ஏன்னா இது லாபத்துகளுக்கு பதிலாக இழப்புக்கு கூட வழிவகுக்கலாம். நீங்கள் நிலம் மற்றும் கட்டிடம் வாங்க திட்டமிடலாம். தொடர்புடைய அனைத்து ஆவணங்களையும் கவனமாக முடிக்கணும். மேலும் அவற்றை கவனமாக மதிப்பாய்வு செய்யாமல் எந்த ஆவணங்கள்லையுமே கையெழுத்திடக்கூடாதுங்க. வாரத்தின் நடுப்பகுதியில் வேலை செய்கிறவங்களுக்கு கூடுதல் பணிச்சுமையோ அல்லது தேவையற்ற பொறுப்புகளையோ சந்திக்க நேரிடலாம். இந்த நேரத்தில் குழந்தைகளை பற்றிய கவலைகளும் மன உளைச்சலுக்கும் முக்கிய காரணமாக இருக்குங்க. உங்கள் அன்பை யாரிடமாவது வெளிப்படுத்துறது பற்றிய நீங்க யோசிச்சு கொண்டு இருந்தா அவசரப்படுறதுக்கு பதிலாக சரியான வாய்ப்புக்காக காத்திருங்க. மேலும் விடாமுயற்சிகள்லாம் வெற்றி தரும் வாரமா இந்த வாரம் அமையுங்க. ராசியில் உள்ள சனிக்கு குரு மற்றும் சுக்கிரன் பார்வை இருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சி உற்சாகமும் அதிகமாகுங்க. இதுவரை ஏதாவது காரணம் கூறி திருமணத்தை தள்ளி போட்டவங்களுக்கு திருமணத்துக்கு ஒத்துக்கொள்வாங்க. வெளிவட்டார செல்வாக்கு உங் உயருங்க. சொல்வாக்கும் அதிகரிக்கும். தொழிலை இழுத்து மூடிட்டு வேறு வேலைக்கு போயிடலாமான்னு நம்பிக்கை இழந்திருந்தவங்க கூட வாழ்க்கையில செட்டில் ஆகிவிடும் வகையில மாற்றமான நல்ல சுப பலன்கள்லாம் உண்டாகுது. வீடு, நிலம், தோட்டம், வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாக போகுதுங்க. சொத்துக்கள் விற்பனையின் மூலமா நல்ல ஆதாயம் கிடைக்க போகுது. ஆண் குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வாரிசுகளுக்கு விரும்பிய அரசு வேலை கிடைக்கும். சிறை தண்டனை அனுபவிக்கிறவங்களுக்கு நல்ல நடத்தை காரணமா விடுதலை கிடைக்க போகுது. ஆன்மீக பெரியவர்கள் நட்பு உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் பொருளாதார வசதி நல்லபடியாவே காணப்படுதுங்க. கூடுதல் செலவுகள்லாம் ஏற்பட்டாலும் கூட அதை சமாளிச்சிருவீங்க. குடும்பத்துல முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது பொறுமை ரொம்ப அவசியம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகி முடியுங்க. சகோதர வகையில சில சங்கடங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கும். அரசாங்க காரியங்கள்லாம் அனுகூலமா முடியும். தந்தையால உதவி உங்களுக்கு உண்டாகும். அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலையே காணப்படுங்க. சக ஊழியர்கள் அனுசரணையா இருப்பாங்க. உங்க ஆலோசனைக்கு நிர்வாகத்தினரின் பாராட்டுகள்லாம் கிடைக்க போகுதுங்க. எதிர்பாராத சலுகைகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல தகுந்த எச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது ரொம்ப அவசியம். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போலதான் நடைபெறுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரும் வாரமா இந்த வாரம் அமையும். புகுந்த வீட்டு உறவினர்கள் அனுசரணையா நடந்துக்குவாங்க. மேலும் உபஜயஸ்தானமான ஆறுல கேது, பூர்வ புண்ணியத்துல ராசிநாதன் குரு, பாக்கியத்துல செவ்வாய் ஆட்சி, வார தொடக்கத்துல ஏழுல சுக்கிரன் என கிரக சாதகமான அமைப்புகள்லாம் உங்கள் முயற்சியை வெற்றி பெற வைப்பாங்க. உத்தியோகத்துல உள்ளவங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்குங்க. நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் தேடி வந்து வெற்றியை தரப்போகுது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் தீருங்க. வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். தீர்த்த யாத்திரைகள்லாம் நினைத்தபடி நடக்க போகுதுங்க. சுபகாரிய தடைகள்லாம் விலகும். கணவன் மனைவி கருத்து வேற்றுமையும் அகலும்.
நீங்க எந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அலுவலகத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு பணிகள்ல கூடுதல் சுமை உண்டாகலாம். அஷ்டமத்துல சுக்கிரன், சூரியன், புதன் இருக்கிறதால உடல்நிலையில கவனம் கொஞ்சம் தேவை. தோல் மற்றும் நரம்பு பிரச்சனைகள்லாம் சற்று அதிகமாகி மருத்துவ செலவுகள்லாம் கூடும். சிலருக்கு உத்தியோகத்துல இடமாற்றங்களும் உண்டாகும். பிரயாண அலைச்சல்களை தவிர்க்கணும். நீங்க இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. மேலும் எல்லா முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்குங்க. புதிய நண்பர்களின் சேர்க்கையால உதவிகள்லாம் கிடைக்கும். வீடு கட்டும் பணியில ஈடுபட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து அதனை செஞ்சு முடிக்க எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை தரும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுங்க. வழக்குகள்ல சாதகமான பலன்களை பெற போறீங்க. குடும்ப வேலைகள் காரணமா கூடுதல் நேரம் ஒதுக்கி அதனை செஞ்சு முடிக்க நேரிடுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தமெல்லாம் நீங்க போதுங்க. தொழில் வியாபாரம் சுமாராக தான் இருந்தாலுமே லாபம் நல்லபடியா கிடைக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு மேலதிகாரிகளின் உதவிகள்லாம் கிடைக்குங்க. பெண்களுக்கு நிதானமான பேசி செய்யும் காரியங்கள்லாம் வெற்றி பெறும். கலைத்துறையினருக்கு பொறுமையுடன் செயல்படணுங்க. சமூகத்துல நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவாங்க. மாணவர்களுக்கு விளையாட்டுகள்ல ஆர்வம் உண்டாகும். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிக சிறப்பான பலன்கள் கிடைக்க போதுங்க. சில இடங்கள்ல வேலையில கொஞ்சம் அழுத்தமான நிலை உண்டாகலாம். சில இடங்கள்ல கடுமையா உழைக்க வேண்டிய கட்டாயமும் இருக்குங்க. உத்தியோக ரீதியா வேலை உயர்வு கிடைக்கலாம். ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் சீக்கிரமாவே நடந்துடுங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் அதிகரித்து பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. புதிய தொழில்கள்ல நம்பிக்கையோட நீங்க ஈடுபடலாம். குடும்பத்துல இருந்து வந்த சலசலப்புகள்லாம் விலகி மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. பிள்ளைகளால பெருமையும் சிறப்பும் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல உங்களின் வேலை திறமை எதிர்கால நிலைத்தன்மையை உறுதி செய்யும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வர வாய்ப்பெல்லாம் உருவாகுங்க. வியாபாரத்துல அதிகப்படியான லாபம் ஏற்படுங்க. தொழிலை மேம்படுத்துறதுக்கான உரிய நேரங்க இந்த வாரம். குடும்பத்துல இருந்த மனக்கசப்புகள்லாம் விலகுங்க. பிள்ளைகளால மன நிம்மதி கிடைக்க போதுங்க. பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு பூரணமா கிடைக்கும். குடும்பத்துக்காக பணவரவை அதிகரிக்க உறுதியோடு நீங்க பாடுபடணும். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள்லாம் பெற்று திறமையை வெளிப்படுத்துவாங்க. முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்க புதிய முதலீடுகள்ல ரொம்பவே நம்பிக்கையா இறங்கலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்றமும் இறக்கமும் கலந்த பலன்களை கொண்டு வர போகுதுங்க. சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதால வாகனங்களை ஓட்டும் போது ரொம்பவே நிதானமாகவும் கவனமாகவும் செல்லணும். நீங்க எந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா வியாபார விஷயத்துல கவனக்குறைவா செயல்படக்கூடாதுங்க. புதிய முதலீடுகளை அறிவுபூர்வமா செய்யணும். இந்த வாரம் மீனராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக கடுமையா பாடுபடணுங்க. பண விஷயத்துல ரொம்பவே கவனத்தோட நடந்துக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த வாரம் பண வரத்து அதிகரிக்க போதுங்க. அறிவு திறமை வெளிப்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். அடுத்தவர்களின் குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடலாங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதிகமாகவே உழைக்க வேண்டியதா இருக்குங்க இந்த வாரம். தொழிலில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள்லாம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியதா இருக்குங்க. வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கலாம். குடும்பத்துல வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. வாழ்க்கை துணையுடன் அனுசரிச்சு போறது தான் உங்களுக்கு நல்லது. பிள்ளைகள் நலன்ல அக்கறை தேவைங்க. விருந்தினர்கள் வந்து செல்வாங்க. பெண்கள் எந்த ஒரு காரியத்தையுமே செஞ்சு முடிக்க கூடுதல் நேரம் உழைக்க வேண்டியதா இருக்கும். கலைத்துறையினருக்கு மகிழ்ச்சியான காலகட்டமா இந்த வாரம் இருக்க போதுங்க.
அரசியல்வாதிகளுக்கு லாபகரமான காலமா இந்த வாரம் இருக்க போகுது. மாணவர்கள் மற்றவங்களை அனுசரித்து செல்வது தான் நன்மையை தரும். மேலும் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் கூடுதல் உழைப்பு தேவைப்படுதுங்க. எதிர்பார்ப்புகளை குறைச்சி இருக்கிறத வச்சு முன்னேற முயற்சி செய்யறது நல்லதுங்க. எதுலையுமே கூடுதல் கவனம் செலுத்துறது, புதிய முயற்சிகளை தள்ளி போடுறதும் நல்லது. மேலும் எதிர்பார்ப்புக்கு மேல தாராளமான தனவரவு இந்த வாரம் ஏற்பட போகுதுங்க. தத்துவ உபதேசங்கள், பக்தி சொற்பொழிவு கேட்கறதுல ஆர்வம் ஏற்படும் உங்களுக்கு. அதன் காரணமா மனசுல மிகுந்த உற்சாகம் அமைதியும் பெருகுங்க. நவநாகரிக ஆடைகள், ருசியான உணவுகள் வகைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தொட்டிலாட்டி கொஞ்சம் மகிழும் புத்திர பாக்கியம் உண்டாகுங்க. சினத்தை அடக்கினா சிக்கல்கள்லாம் தீரும். செலவுகள் அதிகமாக புதிய கடன்களை வாங்க வேண்டிய சூழ்நிலை எழும். தீய குணம் உள்ளவங்க மூலமா பயம் ஏற்படுங்க. அதனால அத்தகைய நபர்களிடமிருந்து நீங்க விலகி இருக்கிறதே நல்லது. புதிய முதலீடுகளால தொழிலேற்றம் காணுங்க. மிக பிரபலமான நபர்கள் சந்திப்பால நீங்க விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் பெற போறீங்க. மேலும் குருவும் அவருடைய பார்வையும் நெருக்கடியை நீக்குங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் இப்ப முடிவுக்கு வருங்க. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள்லாம் வந்து சேரப்போகுது. மேலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் எல்லா நன்மைகளும் உண்டாக போகுதுங்க. கல்வியில வெற்றி கிடைக்கும். பணவரத்து திருப்திகரமா இருக்கும். சாமர்த்தியமான பேச்சு மூலமா காரியங்களை வெற்றிகரமா செய்வீங்க. ஆனா தாமதமான பலனே உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் ஆரம்பத்துல வீட்டு செலவுகள்லாம் அதிகரிக்கும். பின்னாடி திருமகளின் கருணையால ஓரளவுக்கு பொருளாதார முன்னேற்றங்கள்லாம் சிறப்பா இருக்குங்க. நவீன வசதிகளுடன் கூடிய புதிய சொகுசு வாகனங்கள்லாம் வாங்க முயற்சி எடுப்பீங்க. பல வழிகள்லையும் உங்களை நீங்க அழகுபடுத்தி கொள்ளும் வாய்ப்புகள்லாம் ஏற்படும். பணிபுரியும் பெண்களுக்கு தங்கள் குடும்பத்தையும் பணிபுரியும் ஒரே சேர பார்க்கறதுல இடைஞ்சல்கள்லாம் ஏற்படுங்க. ஓய்வின்றி அடிக்கடி ஏற்படும் வெளியூர் பயணங்கள் மூலமா அசதி ஏற்படலாம். அரசு வகையில வர வேண்டிய நிலுவைகள்லாம் உங்களுக்கு வந்து சேருங்க. அன்னையின் ஆரோக்கியத்துல அக்கறை கொள்வது ரொம்ப அவசியங்க. மேலும் ராசிக்கு குரு பார்வையும் கேதுவும் செல்வாக்க உயர்த்துவாங்க. உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்பு நீங்குங்க. அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதால பிறருக்காக முன்னிற்கிறத ஜாமீன் வழங்குவதையும் நீங்க தவிர்க்கிறது ரொம்ப அவசியம். எதிர்ப்பு இருக்காது. மேலும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த உதவிகள்லாம் தாமதமா வந்து சேருங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது கவனமா இருக்கிறது தான் நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமா இல்லைனாலும் நிதானமா இருக்குங்க. பணவரத்தும் வரும். மேலும் இந்த வாரம் மாணவர்கள் சுலபமாவே பாடங்களை அனைத்துமே கிரகிச்சுக்குவாங்க. மனைவியிடம் மட்டுமில்லாம நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து கருத்து முரண்பாடுகளை நீங்க தவிர்க்கிறது மூலமா உங்களுக்கு நன்மை பிறக்குங்க. பெண்களால முழுமையா சந்தோஷம் இருக்கும். வாகனங்கள்ல எச்சரிக்கையோட நீங்க செல்றது தான் நல்லது. பக்தி மார்க்கத்துல ஈடுபாடு அதிகரிக்குங்க. உங்கள் மனம் உயர்ந்த எண்ணங்களை கொண்டதா அமையும். பணவரவு அதிகரிக்கிறது போல இருந்தாலுமே அதுக்கேற்ற செலவுகளும் வாசல் வந்து நிற்கும். மனக்கவலைகள் மனைவியின் அரவணைப்பால குறையுங்க. இனிய கல்வி சுற்றுலா செல்லும் வாய்ப்பு ஏற்படும். பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்துக்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பீங்க. மேலும் புதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால வேலைகளில் நிதானம் தேவைங்க. எதுலேயுமே கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி யோசிச்சு கையெழுத்து போடுங்க. யோசிச்சு செயல்படுங்க. சூரியனால வேலையில நெருக்கடியும் உடல்நிலையில பாதிப்பும் உண்டாகுங்க. வியாழக்கிழமைகள்ல நீங்க குருவை வழிபட்டு வர நன்மைகள்லாம் உண்டாகுங்க. மேலும் பரிகாரமா நீங்க மாரியம்மனை ஞாயிற்றுக்கிழமைகள்ல அர்ச்சனை செஞ்சு வணங்கி வர எல்லா துன்பங்களும் நீங்குங்க. மன நிம்மதி கிடைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும் நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.